நம்ம சேனலில் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் போகலாம் ஒரு அழகான கிராமம் அந்த கிராமத்தில் முருகன் அப்படின்ற ஒரு பையன் ஒருத்தன் இருக்கான் அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசு பத்தாவது படிச்சுக்கிட்டு இருக்கான் அவனுடைய அப்பா சின்ன வயசுலேயே குடிப்பழக்கத்தால் இறந்து போயிடுறாரு அவனுடைய அம்மா ரொம்பவும் கஷ்டப்பட்டு இவனை எப்படியாவது படித்து நல நிலைமைக்கு ஆளாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கனவோடு இருக்கிறாங்க ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் அப்படி ஒரு சோகம் நிகழ்னு அவன் கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டான் ஏன்னா அவனுடைய அம்மாவும் நோய்வாய்ப்பட்டு திடீர்னு இறந்து போயிடுறாங்க அதனால் வரைக்கும் அவனுடைய சொந்தக்காரங்க எல்லாம் கூட இருந்தாங்க என்னைக்கு அவங்க அம்மா இறந்தாங்களோ அப்பவே அந்த பையனை நாம எல்லாம் தூக்கிட்டு போய் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை தன்னியை தவிக்க விட்டுடுறாங்க இதுக்கப்புறம் அவன் அவங்க அம்மாவோட இறுதி சடங்கு முடிச்சதுக்கப்புறம் நம்மளை யாராவது பார்த்துக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஏக்கத்தோட காத்துக்கிட்டு இருக்கான் ஆனா அந்த ஊர் மக்கள் அவனை யாருமே சிண்டவே இல்லை எல்லாருமே சேர்ந்து அவனை வெறுத்து ஒதுக்குறாங்க அவனுக்குன்னு சொல்லி பச்சை தண்ணி கூட யாரும் கொடுக்க விரும்பவே இல்லை ஏண்டா இம்மா நம்ம இப்படி இந்தமாரி வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி ஒரு நிலமைக்கு ஆளானும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்க்கை நினைச்சி அவன் ரொம்பவே வேதனை படுறான் இதுக்கப்புறம் இந்த ஊர்ல இருந்தோம் அப்படின்னா நாம உண்மையிலுமே மனுஷனே கிடையாது இந்த ஊர் மக்கள் நமக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படின்றத நினைச்சி வருந்தி அவன் சிட்டிக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறான் அவன் நேரா சென்னைக்கு வரான் வந்ததுக்கு அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறான் அதாவது யாருகிட்டயாவது ஏதாவது வேலை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு தட்டு தடுமாறி ஒரு ஹோட்டல் பக்கமா போறான் அங்க அவனுக்கு சரியான பசி என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பிச்சை மட்டும் எடுத்த கூடாதுன்னு ஒரு வைராக்கியத்தோட இருக்கிறான் அந்த ஹோட்டல்ல போய் ஐயா எனக்கு கொஞ்சம் வேலை கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான் அந்த முதலாளியோ யார்ப்பா தம்பி நீ எந்த ஊர்ல இருந்து வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான் என் ஊர் பேர் எதுவும் கேட்காதீங்க என் ஊரை நான் ரொம்ப வெறுக்கிறேன் அப்படின்றான் காரணத்தை கேட்கறாரு அந்த காரணத்தை எல்லாத்தையும் சொல்றான் எங்க அப்பா சின்ன வயசுலயே குடிப்பழக்கத்தால இறந்து போயிட்டாருங்க ஐயா எங்க அம்மா தான் என்ன சின்ன வயசுல இருந்து வளர்த்துட்டு இருந்தாங்க அப்போ நான் பத்தாவது படிச்சுட்டு இருந்தேன் எங்க அம்மா திடீர்னு நோய் வாய்ப்பேட்டு இறந்து போயிட்டாங்க அதுக்கப்புறம் அந்த ஊர்ல என்னை யாருமே கண்டுக்கவே இல்லை ஏன் சொந்தக்காரங்க கூட என்னை வெறுத்து ஒதுக்குனாங்க இவனை ஏன்டா நம்ம வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா எனக்குன்னு அந்த ஒரே ஒரு வீடு மட்டும்தான் இருந்துச்சு ஆனா அது கூட வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை அந்த ஊர்ல தான் என்னை யாரும் கண்டுக்கவே மாட்டேன்றாங்க எனக்குன்னு என்ன தெரியும் பத்து பத்தாவது தான் நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன் இப்போ என்னோட படிப்பும் போயிடுச்சு இப்போ நான் என்ன பண்றது தான் ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் இங்கே தேடி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கதையை சொல்றான் இதை கேட்ட அந்த முதலாளிக்கு இறக்க குணம் போல அதனால உடனே நீ வாப்பா நான் உன்ன எனக்கு வந்து என் கடையில சேர்த்துக்கிறேன் ஆனா ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் வந்து உன்னை கடையில சேர்த்துக்கணும் அப்படின்னா ஒரு சில விதிமுறைகளை வந்து நான் உனக்கு சொல்லுவேன் அதுக்கு தகுந்தார்பல நீ நடக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் உன்னை இந்த கடையில வந்து வேலை செய்ய விடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு சரின்னு சொல்லிட்டு முருகனும் வந்து ஒத்துக்கிறான் என்னைய கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கேட்குறான் அதுக்கு அந்த கடைக்காரர் வந்து சொல்கிறாப்புல நானா உனக்கு காசு கொடுக்குற வரைக்கும் நீயா திறந்து காசுன்னு சொல்லி கேட்கக்கூடாது மற்றது எல்லாம் உன்னை தேடி தன்னால வரும் அதாவது ரூமு சாப்பாடு என்ன நீ உனக்கு தேவையோ அந்த பொ பொருட்களே தான் வந்து எல்லாம் வந்து உன்னை சேரும் அதுக்கு இடையில் நீ வந்து என்கிட்ட காசு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்றாரு சரிங்கயா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவனும் வந்து ஒத்துக்கிறான் சரின்னு சொல்லிட்டு அவனும் வேலையை தந்து தொடங்க ஆரம்பிக்கிறான் அந்த முருக பவன் அப்படின்ற தன்னோட பவனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாற்றிக்கிட்டு தன்னுடைய ஹோட்டல் மாதிரி வந்து அங்கே தன்னுடைய வேலையை வந்து செய்ய ஆரம்பிக்கிறான் அவனுக்கு அப்படி ஒரு பொறுப்பு அந்த கடையில் இதை பார்த்த முதலாளி ரொம்பவும் நல்ல பையனாக இருக்கானே நல்ல வேலை செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்றாங்க ஒரு நாள் இடையில போயிட்டு தன்னுடைய ஊருக்கு போகணும் எனக்கு வந்து ஊர் ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு போய் கேட்கறான் அதுக்கு அந்த முதலாளி என்ன சொல்றாரு அப்படின்னா ஒன்னு அந்த ஊர் வெறுத்து வச்சு வெறுத்து வந்து ஒதுக்குச்சு நீ வந்து எதுக்காக வந்து அந்த ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவெடுக்கிற தயவு செஞ்சு வந்து நீ இனிமே அந்த ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு என்கிட்ட காசு கேட்காதா இனிமேல்ட்டு உனக்கு அதுக்காக காசும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓனர் வந்து சொல்றாரு சரி அப்படின்னு சொல்லிட்டு இவனும் என்ன பண்றான் அதுக்காக வந்து அவனை வருத்தப்படவே இல்லை முதலாளி சொல்றதும் கரெக்ட் தான் நம்மள அந்த ஊர் வந்து வெறுத்து ஒதுக்குச்சு நாமே அந்த ஊரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு முடிவு எடுக்கிறான் அப்படியே வளர்ந்து பெரியவன் அவரான் இவனுக்கு ஒரு இருபத்தி ஐந்து வயசு வந்துருச்சு இப்போ கிட்டத்தட்ட அந்த ஹோட்டல்லேயே பத்து வருஷமா வந்து அவன் வேலை செஞ்சுருக்கான் அதுக்காக அந்த முதலாளியும் வந்து பார்த்தீங்கன்னா அவனை ஏமாத்த போறது கிடையாது அந்த பத்து வருஷத்து உழைப்பு காசை எல்லாமே தனியாக சேர்த்து வச்சிருக்காரு இவன் என்னைக்கு வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரானோ அன்னைக்கு அவன்கிட்ட அந்த காசை ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியாமலே வந்து அந்த காசை வந்து பதனம் கட்டி வச்சிருக்காரு இப்போ அடுத்து என்ன நடக்குது அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே அடுத்து அவன் கல்யாண வயசு வந்துருச்சு இல்லையா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆசைப்படுறான் அதுக்காக என்ன பண்ணுறான் அப்படின்னா அவன் நேராக தன்னுடைய முதலாளிகிட்ட போயிட்டு அந்த விஷயத்த போய் சொல்லாம தன்னுடைய கடையில வேலை செய்யறாங்க பார்த்தீங்களா அந்த ஃப்ரெண்ட்ஸுங்க அவங்களோட சேர்ந்துகிட்டு கல்யாண பொண்ணை பா பாக்குறது அதுக்கப்புறம் போயிட்டு தேடுறது பொண்ணு தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையில கொஞ்சம் இறங்குறான் அதாவது அங்கே போகும்போது அவனுக்கு வந்து யாருமே பொண்ணு கொடுக்க விரும்பலை ஏன்னா ஹோட்டலில் வேலை செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொண்ணு தரம் வந்து மறுக்கிறாங்க இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முதலாளி வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்காரு ஆனால் அவங்ககிட்ட வந்து எதையும் கேட்கவே இல்லை முதலாளிக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இவனும் வந்து இதை பார்த்துக்கிட்டே இருக்கான் சரி திருப்பி திருப்பி நம்ம பொண்ணு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடையாக ஏறி ஒவ்வொரு வீடாக வந்து ஏறி இறங்குறான் அவனுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து கேட்குறான் ஆனால் அவனுக்கு வந்து பொண்ணு யாருமே வந்து கொடுக்கவே இல்லை ஹோட்டலில் வேலை செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பத்து வருஷம் கழிச்சு அடுத்து வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து ஒரு நாள் வந்து கூப்பிட்றாரு இங்கே வார ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முதலாளி கூப்பிட்றாரு இப்போ இங்கே நான் வந்து உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பரபரப்பாக கூட்டிகிட்டு போகிறாரு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஏரியா நல்ல பரபரப்பாக இருக்குது அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலே இல்லை இந்த இடத்துல வந்து நம்ம ஹோட்டல் ஆரம்பித்தா எப்படா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு அதுக்கு வந்து முருகா வந்து என்ன சொல்கிறாப்பலாம் நல்லா ஓடுங்க ஏன் இடமும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது இங்கே பக்கத்தில் எதுவும் ஹோட்டல் இல்லை நல்லா வியாபாரம் ஓட மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாப்புல இப்போ வந்து கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கடை வந்து சூஸ் பண்ணுறப்பலாம் அந்த இடத்துல அதுக்கு வந்து முன்பணமும் கொடுக்குறாரு அந்த கடைக்கு என்ன பொருள் தேவையோ எல்லாத்தையும் வந்து தட்டுமூட்டு சாமான் எல்லாத்தையும் வந்து வாங்குறதுக்கு அவனே வந்து அனுப்பி வைக்கிறாரு முருகனும் அதை போய்ட்டு வந்து வாங்கிட்டு வந்துடுறான் அத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு இணக்கமான சக தோழர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அவனோட வேலை செய்கிறதுக்கு வந்து அனுமதி கொடுத்துட்றாரு நீ வந்து உன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து இந்த கடையில் வேலை செய்ய அப்படின்றாரு சரின்னு சொல்லிட்டு அவன் ஆரம்ப கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு ஒரு அஞ்சு நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவனை வந்து கூப்பிட்றாரு கடை வேலை சரியாக போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்குறாரு ஆ ஐயா சரியாக போயிட்டு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முருகனும் சொல்றான் அதுக்கப்புறம் கடை சாவியை எடுத்து அவங்ககிட்டே வந்து கொடுக்குறாரு கொடுத்துட்டு இனிமே இந்த கடைக்கு நீ தாண்டா சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு உடனே வந்து இது உனக்கு ரொம்ப ஷாக் ஆகுது முதலாளி என்ன இது இப்படி சொல்றீங்க திடீர்னு அப்படின்றான் என்ன சொல்றீங்க அப்படிங்கும்போது டேய் இந்த பணம் வந்து முழுச முழுச உன்னோட பணம் நீ இந்த பத்து வருஷத்தை சம்பாத்திய பத்தியா அந்த சம்பாத்தியத்தில் வந்து போட்ட காசு எல்லாமே வந்து இதுல இருக்குது அதுல வந்து உனக்கும் வந்து பங்கு பங்கு இருக்குது அதனால நீ வந்து இந்த கடையை முழுசா வந்து ஏற்றுக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவே அதுக்கு அதுக்கான கொஞ்சம் சன்மானம் அப்படின்னு நினைச்சுக்க உனக்கு வந்து இந்த முதலாளி கொடுக்குற சன்மானம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா இந்த கடையை வந்து நீ திறப்பு விழா வந்து நடத்து இப்போ அடுத்து வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு உபசரி அதுவும் யார் தெரியுமா உன்னோட சொந்தக்காரங்க உன்னோட ஊருக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க மற்றபடி நீக்க நினச்சதை எல்லாமே நடக்கும்டா அப்படின்றாரு அதாவது வந்து அந்த கல்யாணம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கடத்திருப்பு விழாவை மிக பிரம்மாண்டமாக வந்து அவன் ரெடி பண்ணுறான் சாப்பாடு போடாமல் அவனை விரட்டி அடித்த அந்த உறவினர்கள் அவனுக்கு வந்து அவனோட அருமை தெரியாமல் அவனை குற்றம் சொன்ன அந்த ஊருக்காரங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு நேராக வர்றாங்க இப்போ வந்ததுக்கு அப்புறம் பரவாயில்லப்பா நம்ம ஊரில் பத்து வயசு ப பதினஞ்சு வயசில் பார்த்த பையனாக இது முருகா நல்லா வளர்ந்துட்டு ஒரு கடைக்கே ஓனர் ஆகிட்டே அட்டுக்குன்னு சொல்லிட்டு அவன் அவனை பார்த்து ரொம்பவும் வந்து ஆச்சரியப்படுறாங்க இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம முதலாளி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனசுக்குள்ள அப்படியே பயங்கரமாக கண்ணீர் வடிக்கிறான் இப்போ அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா அவனுடைய தூரத்து மாமா அப்படி வசதியான மாமா தான் அவரே வந்து தன் பொண்ணை வந்து கொடுக்க முன் வராரு நீ ஒரு முதலாளி ஆகிட்ட என் பொண்ணை கட்டிக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து சொல்கிறாரு அதுக்கப்புறம் முதலாளியோட தலைமையிலே மாமா பொண்ணை அவனும் கல்யாணம் செஞ்சுக்கிறான் ரொம்பவும் வந்து வசதியாகவும் இருக்கான் அந்த ஒரு கடையை வச்சு நல்லா முன்னேறிட்டு வந்துகிட்டு இருக்கான் இப்போ அடுத்த ஒரு நாள் திடீர்னு முதலாளி இறந்து போயிட்டாரு அப்படின்ற ஒரு செய்தி கிடைக்குது அவனுக்கு அப்படி திடீர்னு குண்டத்துக்கு போட்ட மாதிரி ஆயிடுச்சு தான் இன்னொரு மிகப்பெரிய ட்விஸ்ட வச்சிருக்காரு அதாவது தான் வேலை செஞ்சான் பாத்தீங்களா அந்த ஸ்டார்டிங் அந்த கடை அந்த கடைய இவனுக்கே வந்து சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்காரு தான் பெத்த பிள்ளைக்கு கூட வந்து அந்த கடையை கொடுக்கல மத்த கடையை வந்து கொடுத்திருக்காரு அதாவது அந்த அவருக்கு அஞ்சு கடை இருக்குது ஆனா இவன் வேலை செஞ்ச அந்த கடையை மட்டும் அவனுக்கு சொந்தமா வந்து கொடுத்திருக்காரு அது இல்லாம இவனுக்குன்னு தனியா வச்சு கொடுத்த கடையும் இருக்குது சோ இப்போ வந்து முதலாளிய நினைச்சு அவன் ரொம்ப பெருமைப்படுறான் அந்த அவருடைய இறுதிச்சடங்குல அவன் இப்போ நடந்து போயிட்டு இருக்கான் அந்த நேரம் அவர் சொன்ன அந்த ஒரு தாரக மந்திரம் அவனுக்கு இன்னும் காதல ஒழிச்சுக்கிட்டே இருக்குது அதைதான் இன்னைக்கு உனக்காக மட்டும் வாழாதே உன்னை நம்பி இருக்கும் அனைவரையும் வாழ வைக்க வேண்டும் என்றதை இன்று வரை நான் கடைபிடித்து வருகின்றேன் அவரது இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட உறவினர்களை காட்டிலும் அவரால் வளர்த்து உருவாக்கப்பட்ட மனிதர்களின் அழுகையே அதிகமாக இருந்தது என்னையும் சேர்த்து சில மனிதர்களின் சாதனைகள் வெளியில் தெரிவதில்லை ஆனால் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தில் தெரியும் என்ற உண்மை உணர்ந்து கொண்டேன் இன்று எனது முதலாளி இறுதி ஊர்வலத்தில் அப்படின்னு சொல்லி லிட்டு அவன் ஒரு தன்னுடைய ஃபேஸ்புக் பதிவிலே வந்து போட்டிருக்கான் இது உண்மையிலுமே நடந்த சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவனும் சொல்லியிருக்கான் ஸோ உண்மையாக நடந்ததா இல்லையான்னு சொல்லிட்டு தெரில ஆனால் கேட்கறதுக்கு நம்ம நம்மளுடைய மனதையை வந்து வருடுற மாதிரி இருக்குது உண்மையிலுமே வந்து இது பேர லெவல் இன்ஸ்பைரிங் ஸ்டோரி தான் ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன் அந்த முதலாளி இருக்காரு பார்த்தீங்களா அவர் பார்க்கறதுக்கு சைலண்ட்டாக இருக்காரு ஆனால் அவருடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டவங்க எல்லாருமே அவரால் பயனடைஞ்சவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சில மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்கிற வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் வெளியிலே தெரியாது ஆனால் அவர் அன்னைக்கு சாகிறாரு அப்படின்னு தெரிஞ்சால் அவரால் நன்மை அடைஞ்ச அத்தனை பேரும் வருவாங்க அப்போ தான் அவருடைய நன்மை எவ்வளோ பேருக்கு செஞ்சுருக்காரு அப்படின்ற உண்மை தெரிய வரும் அப்படின்றது இந்த கதையின் மூலமாக சொல்ல விரும்புறது ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல்ட்டு அந்த கதையிலேருந்து சொன்னதை புரிஞ்சிருப்பீங்கன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்றத ஒரு குறிக்கோளாக அவைங்க இந்த வீடியோ எப்படி லைக் லெக்ட் பண்ணுங்க உங்க ஃபர்ஸ்ட் கலையை ஷேர் பண்ணுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க் யூ ஃபர் வச்சிங இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்